இன்னும் ஐந்தே ஐந்து தான் இலைகள் இருக்கிறது அந்த கொடியில். அதிலிருந்து கடைசி இலை உதிரும்போது நானும் போயிடுவேன். ஏன் உங்ககிட்ட அதை பற்றி டாக்டர் எதுவும் சொல்லலையா? வாங்க என்ன செய்தின்னு பார்க்கலாம் இதில் இந்த கதையில். வணக்கம் மக்களே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது ஒரு ஆங்கில கவிதை, ஆங்கில கதை. யார் எழுதுனாங்கன்னா ஓ ஹென்றி. இவர் வந்து ஒரு அமெரிக்க சிறுகதை எழுத்தாளர். இவரை வந்து சிறுகதை இலக்கியத்தின் மன்னன் என்று சொன்னால் மிகையாகாது. அப்படி வந்து சிறுகதையை எழுது எழுதுவாராம். இவர் எழுதின இந்த கதை பேர் வந்து கடைசி இலை, இங்கிலீஷில் last leaf, the last leaf. இது சுவாரஸ்யமாக இருக்குது, அதே மாதிரி தன்னம்பிக்கையான கதை. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதில் ரெண்டு தோழிகள் இருக்காங்க. அந்த தோழிகளுக்கு ஒரு ஓவியர், அவங்க ரெண்டு பேருமே ஓவியராக இருக்காங்க. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அப்போ வந்து ஒருத்திக்கு வந்து நிமோனியா காய்ச்சல் வந்துடுது. அதனால் அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க, அதனால் அவங்க என்ன கற்றுக்கிட்டாங்க அது மூலிமா அப்படிங்கிற பற்றி இந்த கதை உணர்த்துது நம்மளுக்கு. வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இப்போது இந்த கதை எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா கிரீன்விச் கிராமத்தில் ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து எங்கே இருக்குன்னா வாஷிங்டன் சதுக்கத்தின் மேற்கே அமைந்திருக்கு அந்த கிரீன்விச் கிராமம். அங்கே வந்து தெருக்களெல்லாம் வந்து குறுகலாகவும் இருக்குது, வீடுகளெல்லாம் ரொம்ப பழசு மாதிரி இருக்குது, தூசி படிந்து இருக்குது, வீட்டு வாடகை அங்கே கம்மி. ஏன் அதனால் பல கலைஞர்கள் வந்து அங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த கிராமம் வந்து ஒரு சிறிய நகரமாகவே மாறிடுச்சு. இப்போ வந்து மூன்று மாடி வீடு ஒன்று இருக்குது. அதில் வந்து இந்த சியூ ஜோனா இந்த ரெண்டு பெண்களும் வந்து ஓவியக்கூடம் ஒன்று வச்சுருக்காங்க அங்கே. இவங்க வந்து உணவு விடுதியில் தான் முத முதல்ல சந்தி சந்திச்சுட்டாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். இருவருமே வந்து ஓவியத்தில் ரசனை ரசனையிலையும் உணவிலையும் ஒத்து போனதுனால இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு மே மாதத்தில் ஓவியக்கூடம் ஒன்று வந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நவம்பர் மாதத்தில் அங்கே சரியான குளிராக இருக்கும்.
அப்போ வந்து அங்கே வந்து ஒரு காய்ச்சல் வந்து பரவுது அந்த ஊரில். என்ன காய்ச்சல்னால் நிமோனியா. அந்த காய்ச்சல் வந்து பர பரவுது. அது ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப கடுமையாக பாதிக்குது. படுத்த படுக்கையாக மரண படுக்கையிலேயே அது தள்ளிடுது அந்த காய்ச்சல். இப்போ இந்த காய்ச்சல் வந்து யாருக்கு வந்திருக்குன்னா இந்த ஜோனா அவங்களுக்கு வந்திருக்கு, அந்த பொண்ணுக்கு வந்திருக்கு. அவளால் தாக்கு பிடிக்க முடியலை. ஏன்னா சின்ன குழந்த சின்ன பிள்ளையாச்சு, அதனால் அவளை தாக்கு பிடிக்க முடியல. சின்ன வயசாக இருக்கிறனால அசைய முடியாமல் படுத்த படுக்கையாக வந்து இரும்பு கட்டலில் படுத்திருக்கா. அவள் படுத்துட்டே ஜன்னல் வழியாக ஒரு கல் சுவரை வந்து பார்த்துட்ருக்கா. இப்போ டாக்டர் வர்றாங்க, ஜோனாவை பார்க்குறாங்க, பரிசோதனை செய்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, இவ உயிர் பிழைக்கிறதுக்கு பத்தில் ஒரு பங்கு தான் வாய்ப்பு இருக்குது. இவ வாழணும்னு நினச்சா தான் அவள் வந்து உயிர் பிழைப்பா அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அவ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த நோய் நம்மளுக்கு குணமாகாது அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கிறான் டாக்டர் அப்படின்னு சொல்கிறாரு சுயுக்கிட்ட. இப்போ அவளிடம் கேட்குறாங்க, மனசில் ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சுயுக்கிட்ட. ஆமாம் டாக்டர், ஒரு நாளைக்கு நேப்பிள்ஸ் வளைகுடா ஓவியம் தீட்டுறாங்கன்னு தான் அவளோட ஆசை என்றாள் சுயு. அதெல்லாம் நான் அது இல்லைம்மா, வாழ்க்கையில் முக்கியமானது மறக்க முடியாது ஏதாவது மனசில் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏதாவது ஆம்பளை நினச்சிட்ருக்கீங்களா, ஏதாவது பையனை நினச்சிட்ருக்கியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறாரு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அந் சுயு சொல்கிறான். அந்த மாதிரி எண்ணம் எதுவும் இல்லைன்னா அதுதான் பெண்ணோட பலவீனம் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் சொல்கிறாரு. நான் எத்தனையோ டாக்டரை சோதிச்சு இந்த எத்தனையோ நோயாளிகளை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு. இறுதி ஊ ஊர்வலத்தை வந்து சிந்தனை பண்ணிகிட்டே இருந்தால் அதுவே நம்மளை வந்து அழிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. ஒரு பிடிப்பே இல்லாமல் இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையை நம்மளே நம்ம பயமே அழிச்சிடும் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து சுயக்கிட்ட சொல்லிகிட்ருக்காரு. இப்போது டாக்டர் சொன்னதெல்லாம் சுயு கேட்டு அந்த ஓவிய அறைக்கு போய் அழுகுறான். த தன்னோட ஃப்ரெண்டு இறக்க போகிறத நினச்சி அழுகுறான். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ ஜோனாவோட அறைக்கு வர்றான். ஜோனா வந்து அவளை பார்க்கவே இல்லை. ஜன்னல் பக்கமே தன்னோட முகத்தை வச்சு பார்த்துட்ருக்கா. எந்த ஒரு அசைவுமே இல்லாமல் போர்வைக்குள்ளே வந்து சுருண்டு படுத்துட்ருக்கா. இப்போ வந்து சு சுயு என்ன பண்ணுறாங்கன்னா, தன் ஓவிய பலகை எடுக்கிறான். ஏதாவது வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறான். பத்திரிக்கைக்கு ஓவியம் வரையலாம் அப்படின்னு சொல்லி எடுக்கிறான்.
அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போது ஓவியம் வரைஞ்சிட்ருக்கும்போது, சுயு ஓவியம் வரைஞ்சிட்ருக்கும்போது யாரோ வந்து முணங்குற சவுண்டு கேட்குது, மெதுவாக பேசுகிற சவுண்டு கேட்குது. யாருன்னு திரும்பி பார்த்தா ஜோன்னா. அவள் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கான்னா, பன்னிரெண்டு, பத்து, ஒன்பது, ஏழு, எட்டு அப்படின்னு சொல்லி எண்ணி எண்ணிகிட்ருக்கா. அது என்ன என்ன எதுக்காக அப்படி எண்ணிகிட்ருக்கான்னா, ஜன்னல் ஜன்னலோட அந்த ஜன்னல் வழியே வந்து பார்க்குறப்போ ஒரு மரம் தெரியுது. அந்த மரத்தில் வந்து நிறைய இலைகள் இருந்திருக்கு. இது குளிர்காலம்ங்கிறனால அந்த இலைகளெல்லாம் வந்து ஒவ்வொன்றா கீழே விழுந்துட்டுருக்கு. அதை அப்படியே எண்ணிகிட்ருக்கா. ஒவ்வொரு நாளும் அந்த இலைகளை எண்ணிகிட்ருக்கா. அவள் அவகிட்ட சொல்கிறான், ஜோன்னா வந்து சுயகிட்ட சொல்கிறான், இந்த இலைகளெல்லாம் வந்து நிறையா இருந்துச்சு, இப்போ வந்து அஞ்சே அஞ்சு தான் இருக்குது. இந்த அஞ்சும் வந்து கீழே விழுந்துச்சுன்னா என்னோடய உயிர் போயிடும், இது எனக்கு முன்னாடியே தெரியும், மூணு நாட்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு வந்து வந்து சொல்கிறா ஜோன்னா சுகிக்கிட்ட. அவள் திட்டுறா, என்ன மடத்தனமாக வந்து யோசிச்சுட்ருக்க, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ குணமடைகிறதுக்கும் இந்த இலைகள் கீழே விழுகிறதுக்கும் என்ன சம்மந்தம், மடத்தனமாக யோசிச்சுட்ருக்கார, பைத்தியத்தனமாக யோசிச்சுட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து திட்டுறா. இன்றைக்கும் கூட டாக்டர் சொன்னார், நீ வந்து குணமாயிருவேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. நான் போய் சூப்பு வாங்கிட்டு வர்றேன், இந்த ஓவியத்தை வரைஞ்சி முடிச்சுட்டு பத்திரிக்கை பதிப்பாசிரியரிடம் இதை விற்றுட்டு நான் போய் அந்த காசில் சூப்பு வாங்கிட்டு வரேன், கொஞ்சம் வைன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி ஜோனா சொல்கிறான். எனக்கு எனக்கு எதுவுமே வேணாம், அங்கே பாரு இன்னும் இலை இன்னொரு இலையும் விழுந்துச்சுன்னா இப்போது அந்த கொடியில் நாலே நாலு இலை தான் இருக்குது, இருட்டுறக்குள்ளே அந்த கடைசி இலை விழுற விழுறதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவ வந்து ஜோன்னா சொல்கிறா சுயு சுயுக்கிட்ட. அதன் பிறகு நானும் வந்து இந்த உலகத்தை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ அதை கேட்டது ஜோன்னா என்ன பண்ணுறான்னா, அந்த கேட்டது சுயு என்ன பண்ணுறான்னா அவகிட்ட போகிறான். இந்த ஓவியத்தை வரைஞ்சி முடிக்கிற வரைக்கும் ஜன்னல் பக்கம் பார்க்காம கொஞ்சம் கண்ணெலாம் மூடிக்கிட்டு இரு இருடி செல்லம் அப்படின்னு வந்து அவ வந்து அவள் சொல்கிறான். சுயு சொல்கிறா ஜோன்னா கிட்ட, இதை நான் வந்து நான் நாளைக்கு கொடுத்தாகணும், எனக்கு வெளிச்சம் தேவைப்படுது அந்த ஓவியம் வரைகிறதுக்கு, ஸோ அதனால் நீ வந்து ஜ ஜன்னலோட கர்டன்ஸ் எல்லாம் வந்து மூடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். அவளும் அதே மாதிரி படுத்து தூங்கிடுறான். சுயு படுத்து தூங்கிடுறான். ஜோனா வந்து அந்த ஓவியத்தை வரைய ஆரம்பிக்கிறான்.
நீ வந்து உன்னோட ரூமில் போய் வரையலாம்ல அப்படின்னு சொல்லி அவள் சலிப்போடு கேட்குறான். இல்லை, நான் உன் பக்கத்துலேருந்து தான் வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு சுயு வந்து சொல்கிறாங்க. நீ அந்த ஜன்னல் வழியாக அந்த இலையில பார்த்து ஒரு பயனுமே இல்லை, அதனால் நீ இப்போ தூங்கு, உன்னை உனக்கு வந்து ரெஸ்ட்டு தான் தேவை அப்படின்னு சொல்லி வந்து சுயு சொல்கிறான். இவளும் அதே மாதிரி தூங்குறான். நீ அப்போ அவள் சொல்கிறான், நீ வந்து சரி நான் தூங்குறேன், நீ இந்த ஓவியத்தை வரைஞ்சி முடிச்சோன்னே என்கிட்ட சொல்லு, நான் அந்த கடைசி இலை உதிரதை நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து ஜோன்னா சொல்கிறா சுயுக்கிட்ட. சரின்னு சொல்கிறான். அவளும் சரின்னு சொல்கிறான். இப்போ அவள் தூங்குறான். இவன் ஓவியம் வரைய ஆரம்பிக்கிறான். பேசாமல் கண்ணை மூடி தூங்கு அப்படின்னு சொல்லி ஓவி அவள் சொல்கிறா, சுயு சொல்கிறா. நான் வந்து இப்போ ஓவியம் வரைய ஆரம்பிக்கிறேன், நீ தூங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு வயசான சுரங்கத் தொழிலாளி படத்துக்கு மாதிரியான பெர்ம் பெர்மனைத்தான் மேலே கூப்பிட்டு வரப்போகிறேன். இப்போ வந்து பெர்மன் வந்து மேலே வர்றாரு. பெர்மன் அப்படிங்கிறவரும் வர்றாரு. அவரும் ஒரு ஓவியர் தான். திரும்பி வர்ற நான் வந்து அவரை போய் கூட்டிகிட்டு வர வரைக்கும் நீ அப்படியே படுத்துரு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி சொல்லிட்டு கீழே போகிறான். இப்போ வந்து பெர்மன் வந்து அந்த வீட்லேயே தரத்தளத்தில் இருக்கிறாரு. அவர் ஒரு வயசானவர், அவரும் ஒரு ஓவியர் தான். சிறிய உடற்கட்டும் நீண்ட தாடியும் வந்து அவருக்கு இருக்குது. அறுபது வயசு ஆயிடுச்சு அவருக்கு. அவர்கிட்ட வந்து இவ எல்லாத்தையுமே சொல்கிறான். இந்த மாதிரி வந்து ஜோன்னா வந்து அந்த ஐவியோட இலைகளை பார்த்துட்டு கொடி ஐவி கொடியில் இருக்கிற இலைகளை பார்த்துட்டு அந்த இலை வந்து கடைசி உதிர உதிரிச்சுன்னா நானும் இறந்துருவேன் அப்படின்னு மடத்தனமாக பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஜோன்னா வந்து பெர்மன் கிட்ட எல்லாத்தையுமே சொல்கிறான். இப்போது ரெண்டு பேருமே வர்றாங்க. பக்கத்தறைக்கு போகிறாங்க. ஜன்னல் வழியாக அந்த இலைகளை பார்க்குறாங்க, உத்து பார்க்குறாங்க. பெர்மன் வந்து உத்து பார்க்குறாரு. இப்போ வந்து என்னாச்சுன்னா அவன் சொல்கிறான், இந்த இலைகளை பார்த்து தான் அவள் இறந்து போயிடுவேன்னு நினச்சிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெர்மன் கேட்குறான். ஆமாம் அப்படின்னு சொல்லி சுகி சுயி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவன் முட்டாள்தனத்தை நான் பார்த்ததே இல்லை, இந்த மாதிரி அதிசயத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து பெர்மன் சொல்லிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ இவன் வந்து இப்போ ஜோனா வந்து என்ன ஆச்சுன்னா, தூ அடுத்த நாள் காலையில் ஆகுது. அவள் தூங்கி எந்திரிச்சிட்றான். தூங்கி எந்திரிச்சோடனே சொல்கிறான், சுயிக்கிட்ட அந்த திரையை விலக்கு, நான் வந்து இப்போ வந்து பார்க்கணும், அந்த இலை விழுந்துருச்சே இல்லையே நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். சத்தமே அவளுக்கு அவளுக்கு வரமாட்டேங்குது. ஆனாலும் அந்த ஒரு சை ஒரு மாதிரி சைகை காட்டுறான். அவளும் அதை புரிஞ்சுக்கிட்டு சுகியும் புரிஞ்சுக்கிட்டு ஜன்னல்கிட்ட வர்றாங்க. அந்த கர்டன்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தோம்னா ஒரே அதிசயமாக இருக்குது அவளுக்கு. ஏன்னா முதல் நாள் இரவு வந்து அவ்வளோ மழை பெஞ்சுது, அவ்வளோ காற்று அடிச்சது. அந்த காற்றுல அந்த இலை வந்து கீழே விழுகவே இல்லை, அப்படியே இருக்குது. அவள் இப்போ பார்க்கும்போது அந்த இலை அப்படியே இருக்குது. ஒரு இலை மட்டும் அந்த கொடியில் வந்து தொங்கிட்டுருக்கு. அதை அவள் பார்க்குற ரொம்ப அதிசயமாக இருக்குது. நான் நினச்சேன் நேற்று பேஞ்ச மழையில் நேற்று அடித்த காற்றுல இந்நேரம் இலை விழுந்திருக்குன்னு நினச்சேன். ஆனால் அந்த கடைசி இலை அப்படியே இருக்குது, பச்சை பசேன்னு காம்போடு அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி இவ கேட்குறான் ஜோனா கிட்ட, சுயி கிட்ட கேட்குறா ஜோனா. அதை பார்த்தது ஜோனா என்னன்னா, கடைசி இலை நேற்று ராத்திரி அவள் அப்படியே சொல்லிகிட்டே இருக்கான், அது சொல்லிகிட்டே இருக்கான். நான் நான் வந்து நினச்சேன் அது விழுகிறப்ப நானும் இறந்துருப்பேன் அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் இந்த அந்த இலை வந்து இப்போ கம்பீரமாக நிற்கிது, அது பார்க்கறதுக்கு ரொம்ப மனசு நான் புத்துணர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து ஜோனா சொல்கிறான். அதுக்கு அவள் சொல் அதுக்கு ஜோ சுயி சொல்கிறான், நீ இல்லைன்னா என்னால் எப்படிம்மா இருக்க முடியும், நீ இல்லைன்னா நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டுலாம் சொல்லி சொல்கிறான். இப்போ வந்து என்னாச்சுன்னா, எனக்கு நீ சுயி ஜோனா சொல்கிறான், நீ எனக்கு போய் பால் கொண்டு வா, ஒயின் கொண்டு வா, நான் இப்போ எல்லாத்தையுமே சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி வந்து சு ஜோனா சொல்கிறான் சுயிக்கிட்ட. நான் இப்போது எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப தெம்பாக இருக்குது இந்த அந்த கடைசி இலையை பார்த்து அப்படின்னு சொல்லி ஜோனா வந்து சுயிக்கிட்ட சொல்கிறான். எனக்கு போய் சூப்பெல்லாம் கொண்டு வா, பால் கொண்டு வா, ஒயின் கொண்டு வா அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறான். இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, என்னை சுற்றி வந்து தலைகணை வச்சுட்டு போ, நான் வந்து நிமிர்ந்து உட்கார்றேன். படுத்துட்டே இருந்தால் எந்திரிக்கவே முடியாத ஆள் இப்போ என்ன சொல்கிறான்னா, நான் எந்திரிச்சு உட்காந்தும் நீ சமைக்கிறத நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதெல்லாம் கேட்டோன்னே சுயிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
இப்போ அவள் சொல்கிறா, நான் வந்து நேப்பிள்ஸ் வளைகுடாவை வளைகுடா ஓவியம் வரைவேன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு வந்து ஜோன்னா சொல்கிறா சுயிக்கிட்ட. இப்போ வந்து மதியமாயிருச்சு. மருத்துவர் மறுபடியும் வர்றாரு. அவர் பார்க்க அவளை பார்க்குறாரு. அவருக்கு ஒரு அதிசயமாயிடுச்சு. அப்போ இவ சொல்கிறாரு, அவள் பிழைக்கிறதுக்கு ஐம்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது, நல்லா உடம்பு தேறிடுச்சு, நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதே சமயம் இன்னொரு செய்தியும் சொல்கிறாரு. இப்போ நான் வந்து கீழ்த்தளத்துலேருந்து பெர்மன் அப்படிங்கிற இன்னொரு நோயாளியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்களுக்கு ஒரே ஷாக் ஆயிடுது. அவரும் ஓவியர் தான் நினைக்கிறேன், அவருக்கு ரொம்ப பலவீனம் ஆயிடுச்சு, அவருக்கு இந்த நிமோனியா காய்ச்சல் வந்துருச்சு, ரொம்ப வயசானதுனால அவர் உடம்பெல்லாம் பலவீனமானதுனால அந்த காய்ச்சல் ரொம்ப பாதிச்சிருச்சு அவர் அவரைய அவர் உலை உயிர் பிழைக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டுலாம் இவர் டாக்டர் வந்து அவருக்கு அவங்கக்கிட்ட சொல்லிகிட்ருக்காங்க. இப்போ வந்து இங்கேருந்து அவங்க பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே வர்றாங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. இப்போ வந்து மறுநாள் வந்து என்னாச்சுன்னா, ஜோ ஜோனா வந்து அபாய கட்டத்துலேருந்து மீண்டு வந்துட்டான். நீ ஜெயிச்சிட்ட, நல்ல உணவும் கவனிப்பும் இனி அவளுக்கு தேவை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு. இப்போ வந்து இப்போ என்னாச்சுன்னா, இப்போ இப்போ ஜோனா வர் ஜோனா அறைக்கு சுயி வர்றாங்க. வந்து பார்க்குறாங்க. இப்போ வந்து ஜோனா வந்து என்ன, சுயி வந்து நான் உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இன்றைக்கி காலையில் வந்து மருத்துவமனையிலேருந்து ஒரு செய்தி வந்துச்சு. என்னென்னா, அந்த பெர்மன் வந்து இறந்துட்டார், ரெண்டு நாள் தான் உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தார், ஆனால் வந்து அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவ வந்து சொல்கிறா ஜோனா கிட்ட. முதல் நாள் காலையில் தான் வந்து வலியால் அவர் துடிச்சிட்டு இருந்ததை அங்கே பார்த்துருக்காங்க பார்த்துருக்காங்க. அவர் காலணி சட்டை எல்லாமே நல்லா நனைஞ்சு ஐஸ் மாதிரி ஜில்லுன்னு இருந்தது. இந்த மாதிரி பயங்கரமான குளிர் குளிர் ராத்திரியில் அவர் எங்கே போயிருந்தான்னு யாருக்குமே தெரியல அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. அவங்க பார்த்தப்போ ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அங்கே அங்கே எங்கிருந்தோ கொண்டு வந்த ஏணி ஒன்று அவங்கக்கிட்ட இருந்திருக்கு. வண்ணம் தூரிகைகள் அங்கேயும் இங்கேயுமா சிதறி கிடஞ்சிருக்கு. வண்ணக்கலவை வைக்கிற கிண்ணங்களில் வந்து பச்சையும் மஞ்சளும் கலந்த கலவை இருந்தது. இன்னும் புரியலையா ஜோன்னா அப்படின்னு சொல்லி இவ கேட்குறான். ஜன்னல் வழியாக எதிர் சுவத்தில் இருக்கிற அந்த ஐவி இலைகளை பாரு, காற்றுக்கு காற்றடிக்கும் போதும் கூட அசையாமல் இருக்குது பாரு அப்படின்னு சொல்லி வந்து இவ கேட்குறா. அதிசயமாக இல்லையா அப்படின்னு சொல்லி வந்து சுயி கேட்குறா ஜோனா கிட்ட. அது என்னன்னா பெர்மன் வரைஞ்ச ஓவியந்தான், பெர்மன் வரைஞ்ச சாதனை ஓவியந்தான்.
ஐவி கொடியின் கடைசி இலை உதிர்ந்த அன்னைக்கு ராத்திரி தான் அவர் அதை வரைஞ்சி வரைஞ்சார். இரவு முழுதும் வந்து கடும் குளிரும் பனியுமாக இருந்ததுனால அவர் அந்த கடைசி இலையை வரைஞ்சி ஜோனாவை காப்பாற்றி பெர்மன் கடைசியில் தானே நிமோனியாவுக்கு பலியாகிட்டார் அப்படின்னு வந்து சுயி வந்து ஜோனா கிட்ட எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறான். இப்போ அந்த பெரியவர் ஜோனாக்காக தன்னோட உயிரை பணையம் வச்சு அந்த இலையை வந்து வரைஞ்சிருக்காரு. அந்த இலை எப்படி இருந்து நேச்சுரலாக அந்த இலை எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவர் வரைஞ்சிட்டு வரைஞ்சிருக்காரு. தன் அவளோட உயிரை காப்பாற்றிருக்காரு. ஆனால் பரிதாபமாக இவர் வந்து உயிரை விட்டுட்டார் நிமோனியா காய்ச்சல்னால. இது ஒரு தன்னம்பிக்கை கதை, தன்னம்பிக்கை வளர் வளர்த்துக்கொள்ள உதவும் கதை. படிக்க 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 நல்லா இருந்துச்சு, சுவாரஸ்யமாக இருந்துச்சு. நாம் ஒரு முடிவு எடுத்தோம்னா அதுலேருந்து பின்வாங்காமல் இருக்கணும், பயப்படாமல் இருக்கணும். அதுதான் இந்த கதை உணர்த்துது. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். நன்றி மக்களே.